Welcome to studio news. இறக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமியோட வீக் பாயிண்ட்டை பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு அடித்து காமிச்சிருக்காங்க சசிகலா. இப்போ எடப்பாடி பழனிசாமியோட தீவிர ஆதரவாளர் இருக்கார் உதயகுமார். உதயகுமார் என்ன சொல்லியிருக்காரு? கருவாடு மீன் ஆகாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்க ஒரு வட்ட செயலாளர் பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கணும். ஸோ இதுதான் தொண்டர்கள் வந்து கோரிக்கையாக இருக்குது. ஒரு சில முதலைகள் பணத்துக்காண்டி பார்த்தீங்கன்னா ஒன்றிணைக்க விடாமல் பார்த்தீங்கன்னா தங்க சுயநலத்துக்காண்டி வந்து அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணி காமிச்சிருக்காரு அந்த வட்ட செயலாளர். அந்த வட்ட செயலாளர் பின்னாடி பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு பேரும் அடிப்படுது. செல்லூர் ராஜு பார்த்தீங்கன்னா சசிகலாக்கு ஆதரவு நிலையை எடுக்கிறான்ற மாதிரி ஒரு பேச்சு இருந்தாலுமே இப்போ சசிகலா பக்கம் எல்லாருமே போக ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி வீக்னஸே பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலம். கொங்கு மண்டலத்தில் வேலுமணி ஸ்ட்ரைட்டாகவே சசிகலாக்கு ஆதரவு தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாரு. பின்புலத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டமைப்பை அமைச்சிட்டாரு. பொதுக்குழு கூட்டுறது தான் பார்த்தீங்கன்னா இன்னும் பாக்கின்றாங்க. இப்போ எப்படி வந்து எடப்பாடி பழனிசாமி உதயகுமாரை வச்சு பார்த்தீங்கன்னா கருவாடு மீன் ஆகாதுன்னு சொல்லிட்டு சசிகலா அட்டாக் பண்ணி பேசுனாங்களோ, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வேலுமணி அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய நெருக்கடி கொடுக்க போறதா சொல்றாங்க. இப்போ நம்மளுக்கு தெரியும், மதுரையில் இருக்க ஒரு வட்ட செயலாளரே பார்த்தீங்கன்னா உதயகுமாரை எதிர்க்க துணிச்சிட்டாருன்னா படிப்படியாக எல்லாருமே துணிய ஆரம்பிச்சிருவாங்க. சசிகலாவோட சுற்றுப்பயணம் கிட்டத்தட்ட வெற்றினே சொல்றாங்க. போகிற இடம்னா மிகப்பெரிய லெவலில் பலத்த வரவேற்பு. இதெல்லாம் பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கல்ன்றது உறுதியாக தெரியுது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.